வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி சில கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, "No need for vitamin supplements and diabetes unless deficiency is proven" அப்படின்னு. கரெக்டு தான். அதாவது டயபெட்டிஸில் இந்த விட்டமின் உங்களுக்கு குறைச்சலாக இருக்குன்னு ப்ரூஃப் இருந்தால் தான் சப்ளிமெண்ட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அது வந்து ஆஹ், ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ப்ராக்டிக்கலாக அது வந்து பேலன்ஸ் டயட் சாப்பிட்றவங்களுக்கு தான். ப்ராக்டிக்கலாக வந்து ம், ரொம்ப குறைச்ச பேர் தான் பேலன்ஸ் டயட் சாப்பிட்றாங்க. அதுவும் சுகர் இருக்குன்னா இன்னும் எதையோ குறைச்சி மாற்றி என்னென்னமோ பண்ணுறாங்க. அதனால் பேலன்ஸ்டு டயட் டெஃபினட்டாக நல்லா சாப்பிட்றேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து சப்ளிமெண்ட் எடுக்க தேவையில்லை. அஹ், இல்லாட்டி எடுக்கணும். மெட்ஃபார்மினால் B twelve deficiency, again டயப நிறைய பேர் டயபெட்டிஸ் இருக்கவங்க மெட்ஃபார்மின் போட்டுக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்றது it's easier B twelve. அப்புறம் ப்ரொஃபைலாக்டிக் விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் வந்து டயபெட்டிக் நியூரோபதிக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாது. பட் குட் டயபெட்டிஸ் கண்ட்ரோல் தான் இம்பார்ட்டன்ட்னு கரெக்ட் தான். குட் டயபெட்டிஸ் கண்ட்ரோல் தான் மோர் இம்பார்ட்டன்ட். ப்ரொஃபைலாக்டிக் சப்ளிமெண்ட்ஸ் நான் வந்து அகெயின் நான் மெட்ஃபார்மின்னால தான் மெயினாக அதை சொல்கிறது. முக்கால்வாசி பேர் மெட்ஃபார்மினில் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் வந்து பி டுவெல் டெஃபிஷியண்ட்டாக ஆயிடுறாங்க. அது அவங்களுக்கு தெரியறதில்ல. அதனால எல்லா டயபெட்டிக்ஸ்க்குமே வந்து பி டுவெல் கொடுக்கறது is easier. நீங்கள் பி டுவெல் மெட்ஃபார்மினில் இல்லைன்னா உங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். இன்ஜெக்ஷன் பி டுவெல்லாக ஓரலானா, again I believe in injections mainly because அந்த ப ஓரல்னால bio availability varies from one percent to fifty percent. So அதனால் மாத்திரையை சாப்பிட்டு அது ரத்தத்தில் கலக்கிறது வந்து ரொம்ப குறைச்சலாக தான் கலக்கும். ஸோ அதனால வந்து இன்ஜெக்ஷனாக கொடுத்தா எல்லாமே பயோஅவைலபிலிட்டி ஃபுல். அதனால் டெஃபிஷியன்சி இருக்குன்னா இன்ஜெக்ஷனாக கொடுக்கறது தான் பெட்டர். பட் அகெயின் அதாவது டெர்மினல் இலியல் டிசீஸ், அதாவது அந்த ஒரு குடலில் ஒரு பகுதியில் பிரச்சனை இருந்ததுன்னா பி டுவெல் அப்சார்ப் ஆகாது, அது இருக்கவங்களுக்கு, அதே போல் மெட்ஃபார்மின் போடுறவங்களுக்கு, அப்புறம் பிபிஐ போடுறவங்களுக்கு, இந்த மாதிரி நிறைய வெஜிடேரியனுக்கு, இந்த மாதிரி நிறைய பேருக்கு பி டுவெல் தேவைப்படுது. அண்ட் அது இன்ஜெக்ஷன் ஃபார்மில் டெஃபினட்டாக போய் சேரும். அதனால் I prefer injections. வணக்கம்.